கண்ணன்,
எடுறா வண்டிய.
Excuse me, address.
ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட்ல.
Thank you.
நீ எதுக்கு இப்ப இங்க வந்த?
அத்தை, ருக்கு தான் ஃபோன் பண்ணி என்ன இங்கே வர சொன்னா.
தெரியும், அவ தான் ஃபோன் பண்ணா. நீயாச்சும் புரிஞ்சுக்க வேண்டாம். அவ கல்யாணமாக போற பொண்ணு, மூணு மாசத்துல அரவிந்த் கையில புடிச்சு கொடுத்துட்டா போதும். அது வரைக்கும் நீ அவளை வந்து பார்க்க வேண்டாம். போதும்பா, உங்களால நான் அனுபவிச்ச பிரச்சனை எல்லாம் போதும்.
அத்தை, நீங்க தான் என்ன சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாள். பிரச்சனை பண்றதுக்காக நான் ஒன்றும் வரல. கோதையோட ஆத்துக்காரர் அரெஸ்ட் ஆனதுக்கு காரணமானவனை ருக்கு பார்த்துருக்கான். அந்த விஷயமா தான் நான் இங்க வந்திருக்கேன்.
எந்த விஷயம் வந்தாலும் ருக்குவை நீங்க வந்து பாக்குறது தப்பு. முதல்ல வெளியே போ.
அத்தை, ஒரே ஒரு நிமிஷம் ருக்குவை கூப்பிடுங்க. அவளை பார்த்துட்டு நான் போயிடுறேன்.
ஹலோ, என்ன தகராறு பண்ண வந்திருக்கீங்களா? சொல்றாங்களே, வெளியே போங்க சார்.
ஹலோ, இதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. அத்தை, நீங்க ருக்கு கூப்பிடுங்க.
யாருக்கு சம்மந்தம் இல்ல? அவர் இந்த ஆத்து மாப்பிள்ள. அவரண்ட கேட்டுன்னு தான் ருக்குவை நீ பார்க்க முடியும்.
அத்தை, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது. முதல்ல ருக்குவை கூப்பிடுங்க, எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். ருக்கு, ருக்கு,
கண்ணா, நீ என்ன தகராறு பண்றதுக்குன்னே வந்திருக்கியா? வெளியே போ, மரியாதையா வெளியில போ.
விடுங்க அத்தை.
கண்ணா, என்ன மாப்பிள்ள பாத்துட்டு நின்னு இருக்கேள்? அவனை இழுத்து வெளியே போடுங்க.
அமைதியா இருங்க அத்தை. என்னமோ ஒரு ருக்மணியை பார்த்த உடனே விவரம் சொல்றேன்னு சொல்றாரே, என்ன சொல்றாருன்னு கேட்டுருவோம்.
நீங்க வேற பிரச்சனை பெருசு பண்ணிட்டே இருக்கேள்.
ருக்கு, ருக்கு,
கண்ணா,
ருக்கு,
கண்ணா நில்லு, சொன்ன கேளு. நீ அவளை பார்க்கப்படாது.
ருக்கு.
கண்ணா,
வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், ருக்குவை எங்கேயும் காணோம்.
என்னது ருக்குவ காணுமா? அட பாவி, இன்னைக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே. நீ வேற ருக்குவ காணுமாண்டி, நோக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரியல. போ. மாப்பிள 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 மாப்பிள, ருக்குவ காணும் மாப்பிள, வீடு முழுக்க தேடிட்டேன்.
ருக்மணியை காணுமா? எங்க போயிருப்பா?
டேய், அவ உன்னை பாக்கணும்னு வர சொன்னா, இப்ப அவ வீட்ல இல்ல. என்ன?
கரெக்ட் கரெக்ட் அத்தை, நீங்க சொல்ற மாதிரி ருக்கு இவன் தான் ஒளிச்சு வச்சிருக்கணும். இங்க வந்து டிராமா பண்றான்.
டேய் அத்த, நான் இப்பதான் ஊருக்கே வரேன், எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஏய் சொல்டா, எங்க ஒளிச்சு வச்சிருக்க? எங்கடா ஒளிச்சு வச்சிருக்க?
ஏய், நீ ஒழிச்சு வச்சுட்டு பழைய ஏன் மேல போறியா? அத்தா, இவன் யார் தெரியுமா? கண்ணப்பனோட பையன். இவனும் எங்க அப்பனும் சேர்ந்து ஏதோ சதி பண்ணிட்டு இருக்கான்.
இல்ல இல்ல, நான் ருக்மணியை கல்யாணம் பண்ணிக்கிறது இவனுக்கு பிடிக்கல, அதனால போய் சொல்றான். இவன் நம்பாதீங்க.
ஏய்
டேய்,
அத்த, தயவுசெய்து என்ன நம்புங்க. ருக்கோ கேட்டா எல்லாமே தெரிஞ்சிடும். அந்த கண்ணப்பன் இங்க தான் பெங்களூர்ல ரேஸ்வி ஹோட்டல்ல ரூம் நம்பர் டூ டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கான். ருக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான்.
ஏய் நிறுத்துடா. இந்த பாருங்க அத்தை, இவன் சீட்டு எழுதியிருக்கான் ருக்மணிக்கு. ருக்கு உனக்காக தெருமுனையில் காத்திருக்கிறேன், உடனே வரவும் கண்ணன்.
அத்தை, நான் இதை எழுதவே இல்லை.
பொய் சொல்லாதா.
ஐயோ, ரெண்டு பேரும் சண்டை போடுறத நிறுத்துங்க. ஏன் ருக்கு எங்க? ஏன் ருக்குமணியை நான் பார்க்கணும், சொல்லுங்க.
அத்தை, ருக்கு ஹோட்டல்ல தான் இருப்பா, அங்க போய் பார்த்தா தெரிஞ்சிடும்.
இவன் நம்பாதீங்க, நம்பாதீங்க அவனை.
ஐயோ நிறுத்துங்க, என் பொண்ணை நான் பார்க்கணும்.
திருட்டு ராஸ்கல் இவன். இவனை பல்ல பேத்து.
ஐயோ ருக்கு ருக்கு, ஐயோ ருக்கு,
ஏய் ராஸ்கல், ஐயோ உடைச்சு நிக்க என்ன பண்ற பாரு.
என்ன பண்ற பாரு.
என்ன பண்றதுன்னு தெரியலையே. சண்டை போடுறத நிறுத்துங்க.
Excuse me, room number two twenty ஃபோர்ல கண்ணப்பன் ஒருத்தர் தங்கியிருக்காரா?
Yes, ஆமாம் சார்.
ரூம்ல இருக்காரா பார்த்து சொல்லுங்களேன்.
இருங்க பார்த்து சொல்கிறேன். கீ இல்லை, ரூமில் தான் இருப்பார் சார்.
இப்போ காட்டுறேன். சார், இங்க மிஸ்டர் கண்ணப்பன்.
நான் தான் கண்ணப்பன்.
நீங்களா?
நானே தான் கண்ணப்பன்.
இங்க நீங்க தான் தங்கியிருக்கீங்களா?
நான் தான் இங்க நாலு நாளா தங்கியிருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும்?
சாரி சார், எங்க தப்பு தான். Sorry for disturbing you.
It's okay.
ஹலோ, இப்போ சொல்லுங்க, இவர் தான் எங்க அப்பாவா? எங்க அப்பாவை நான் எப்போ மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லுவியே.
ஆமாண்டா, அந்த ஆளை நீதான் மறைச்சு வச்சிருக்க. பொய் சொல்லாத.
ருக்மணி எங்கடா வச்சிருக்க? ருக்மணி எங்க வச்சிருக்க?
ருக்மணியை நீதான் மறைச்சு வச்சிருக்க.
ரஸ்கல், உன் குட்டு வெளிப்பட்ட உடனே என்ன மாட்டி விடுறியா நீ?
ஐயோ
ஏய், ருக்மணியை நீதான் மறைச்சு வச்சிருக்க.
கண்ணா,
பொய் சொல்லாத, நான் ப்ரூவ் பண்ணுவேன்.
ப்ரூவ் பண்ணுவியா? எப்படிடா பண்ணுவ? எப்படி பண்ணுவ?
ஆமா ப்ரூவ் பண்ணுவேன். வாடா போலீஸ் போலாம், வாடா.
போலாமாடா.
ஐயோ கண்ணா, என் பொண்ணை எங்க வச்சிருக்க?
அத்தை அத்தை விடு.
என் பொண்ணை எங்க வச்சிருக்கேன்னு சொல்லு,
அத்தை என்னது, ஏந்திருங்க.
அத்தை என்ன அத்தை இந்த திருட்டு பைய காலில் போய் விழுறீங்களே நீங்க?
சொல்லு. ஐயோ ரெண்டு பேரும் சண்டை போடுறத நிறுத்துங்க. அரவிந்த், அரவிந்த், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அரவிந்த். எங்க ஆத்துக்கு அண்ணா அழைச்சிட்டு போ. ஐயோ இது பாரு, எனக்கு கை ஒள்ள காலு ஒள்ள, என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ வாங்க அரவிந்த், இப்போ போயிடலாம், வாங்க வாங்க ப்ளீஸ்.
இந்த மாதிரி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அங்கிள்.
ராஸ்கல், இப்ப கண்ண கசக்கு என்னடி பிரயோஜனம்? ருக்கு அந்த கண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பேசி இந்த கேட்ட உடனே எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தியானா நான் உடனே கிளம்பி பெங்களூர் வந்திருப்பேனா இல்லையா?
இல்லை அங்கிள், அத்தை என்கிட்ட சொன்னாங்க கண்ணை ஃபோன் பண்ண விஷயத்த. நான் தான் மறுநாள் பார்த்துக்கலாம்னு நினச்சேன், அதுக்குள்ள கண்ணனே அங்கே வந்துட்டான்.
ஓ, அந்த அளவுக்கு துணிஞ்சிட்டான் அவன்.
அது மட்டும் இல்லை அங்கிள், நான் தான் ருக்மணி கடத்தி வச்சிருக்கேன்னு ஏன் சட்டையை பிடிக்கிறான்.
என்னது, உங்க சட்டையை பிடிச்சானா? என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு. ஏன் மாப்பிள, உங்களுக்கு அவளுக்கு தான் நிச்சயம் ஆயிடுதா, நீங்க ஏன் கடத்தி வைக்கணும்? மாப்பிள, எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான். இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு ஆரம்பத்துல இருந்தே தடுத்து நிறுத்த பார்த்துட்டு இருந்தான். முடியல என்ன ருக்குவை கடத்தி வச்சிருக்கான்.
கரெக்டு தான் மாமா. அம்மா அவனுக்கு பொண்ணு பார்க்கறச்செல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கு ரீசன் இப்பதான் புரியுறது. ச்சே, இவனை போய் எங்க அப்பா நல்லவன் நம்பிட்டு இருக்காரு பாருங்க.
போடா, உங்க அப்பனே பெரிய பித்தலாட்டக்காரன். அவன் வளர்ப்பு பின்ன எப்படி இருக்கும்? இப்படித்தான் இருக்கும்.
முதல்ல ருக்கோ கண்டுபிடிங்கோ, அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா என்னால தாங்க முடியாது.
ஏய், ஏண்டி அழுது புலம்பிட்டு இருக்க? அப்படி ஏதாவது நடக்க விட்டுருவனா? நடக்க விட்டுருவனா நானு? என் பொண்ணுக்கு மாத்திரம் ஏதாவது ஆச்சு அந்த குடும்பத்தையே நாசம் பண்ணிடுவேண்டி. ஏய், எல்லாம் உங்களால தாண்டி. உங்க மண்ணி படியேறி வந்து நாலு வார்த்தை நல்லதா பேசின உடனே அப்படியே பாசத்தை பிழிய ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப அவன் புள்ள பண்ண காரியத்தை பாத்தீங்களா? எல்லாம் சுந்தரமும் அவன் ஆம்டியாளம் கொடுக்குற இடம்.
அங்கிள், எதுக்கு அதெல்லாம் இப்போ பேசிட்டு இருக்கீங்க? அடுத்தது என்ன செய்யலாம்னு யோசிப்போம். நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு நினச்சேன், அத்தை வேண்டான்னு ஃபீல் பண்ணுறாங்க.
நீ ஏண்டி வேண்டான்னு சொன்ன? இதை பாருங்க மாப்பிள்ள, நிஜமாவே கண்ணன் தான் ருக்குவை கடத்தின்னு போயிருக்கான்னு உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா கண்ணன் பேர்லயே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. அப்போ உண்மையெல்லாம் தானா வெளியில வரும்.
பாட்டி, நீங்கள் ரொம்ப சுலபமாக சொல்லிட்டீங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னு வச்சுங்க, கஷ்டம் நமக்கு தான். உண்மை மட்டும் வெளியே வராது, நம்ம குடும்ப மானமும் வெளியே வரும்.
மாப்பிள, இதுக்கு எதுக்கு போலீஸ் அது இதுன்னு? நான் போறேன். நான் அந்த சுந்தரம் வீட்டுக்கு போய் அவனை நாலு வார்த்தை நாக்க பிடிக்கிற மாதிரி நறுக்குன்னு கேட்கறேன். அதுக்கப்புறம் ருக்குவ கண்ணை அடுத்த நிமிஷம் இங்க கொண்டு வந்து விடுறானா இல்லையான்னு பாருங்க. வரேன்.
அங்கிள், ஹார்ஷா டீல் பண்ணாதீங்க.
ஆ நான் பாத்துக்கிறேன், எல்லாம் எனக்கு தெரியும்.
அத்தை அழாதீங்க, ருக்மணி நிச்சயமா திரும்பி வருவா, கிடைச்சிருவா, கவலைப்படாதீங்க. உட்காருங்க ராகவன்.
ஆ, எல்லாம் சரியா போயிடும் அத்தை, அழாதீங்க.
பெருமாளே, நல்ல நேரத்துல என் பேத்தி ருக்குவை காப்பாத்திட்டேன். இதுக்கு ஏதாவது திதிப்பா சாப்பிடணுமே. ம், ஆ, சர்க்கரை இருக்கு, வாயில போட்டு போ. பெருமாளே.
சுந்தரம், ஏய் சுந்தரம், ஏய் எங்கடி உன் புருஷன்? கூப்பிடுற அவனை, கூப்பிடுறீன்னா?
என்ன அந்த மனுஷன் வந்து வாசல்ல கத்தின்னு இருக்கான்.
யாரு அவன்?
அந்த ரங்கநாதன்.
எதுக்கு இப்போ இங்கே வந்தா?
என்ன கேள்வி கேட்காதீங்கோ, அவனை வந்து கேளுங்கோ, வாங்கோ.
ஏய் எங்கடா கண்ண? கேட்கறேன் இல்ல, பதில் சொல்லுடா. எங்கடா கண்ண?
எதுக்கு?
எதுக்கா? ஆ, ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? கண்ணன் என் பொண்ணை கடத்தின்னு வந்திருக்கான். எல்லாம் நீ போட்டு கொடுத்த பிளான் தானே? நீ பண்ண பாவத்துக்கு தான் உன் குடும்பமே சின்ன பின்னமாயிடுத்த. அதுக்கு பரிகாரம் தேடாம அடுத்தவன் குடும்பத்தை அழிச்சுட்டு இருக்கியா? டே, நீ எல்லாம் என்னடா மனுஷன்?
டேய், என்னடா உளர்ற? கண்ணை ஓமனா கடத்தினானா? உன் குடும்பத்தை பார்த்தா அவன் காது தூரம் ஓடி போயின்னு இருக்கானே, அப்புறம் எதுக்குடா அவன் கடத்தணும்? வீண் பழி சுமத்தாதடா.
ஏய் நிறுத்துறா, தெரியும்டா உன் யோக்கியதெல்லாம். ருக்குவுக்கு அவன் கொடுத்த டார்ச்சரால தான் அவளுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து நிச்சயம் பண்ணேன். நிச்சயமா அது தெரிஞ்சு அவன் அடங்கலை. அவளை தொடர்ந்து தொந்தரவு பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தான் அவளை பெங்களூருக்கு அனுப்பிச்சேன். விட்டானா அந்த ராஸ்கல்? அங்கேயும் போய் ரகலை பண்ணியிருக்கான்டா. தம் போக்குக்கு ஒத்து வரலன்னு அவளை எங்கேயோ கிட்னாப் பண்ணி ஒழிச்சு வச்சிருக்கான்டா.
என் புள்ள அப்படியெல்லாம் செய்ய மாட்டான், நீ தப்பா புரிஞ்சுட்டு இருக்க.
ஏய், புள்ளையன் கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டுறவ தானே நீ? கண்ணனுடைய யோகியதை தெரிஞ்சு சொந்தத்தில் எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்றான். அதனால ருக்குவை வளைச்சு போடுறான்னு நீ தானே அவனை தூண்டி விட்டுருக்க. இல்லைன்னா நான் இல்லாத சமயமா பார்த்து நீ ஏன் என் வீட்டுக்கு வரணும்? வளையலை கொடுத்து ருக்குவை ஏன் வளைக்க பார்க்கணும்? ஆடு பகை குட்டி உறவா? இதை பாரு, இந்த ரங்கநாத ஏதோ பூச்சாண்டி காட்டுறான்னு நினைக்காத, தொலைச்சு விடுவேன். இன்னும் ரெண்டு நாள்ல என் பொண்ணு அப்பழுக்கு இல்லாம ஆத்துக்கு வந்து சேரணும். இல்ல துவம்சம் பண்ணிடுவேன், துவம்சம். ஜாக்கிரதை.
என்னண்ணா இது?
எங்க போறேன்னு சொல்லிட்டு தொலைஞ்சு போனான் அவன்.
ஃப்ரெண்டோட கடை திறப்பு விழான்னு சேலத்துக்கு போயிருக்கான்.
கிரகச்சாரம்டி. அவனடான்னா ஒரு பொண்ணை கற்பழிச்சுட்டு ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு போனான். இவன் ஒரு பொண்ணை கடத்திட்டு கடத்திறப்பு விழாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு போறான். என்னடி உன் வளர்ப்பு, என்ன வளர்ப்புடி, ஐயோ கொடுமடி.
என்ன ஏன் திட்டுறேன்? நான் என்ன பண்ணினேன்?
நீ மட்டும் என்ன வேண்டாம் வேண்டான்னு தலைப்படமா முட்டிக்கிட்டேன் கேட்டியா? பிரமாதமா பாசம் பொங்கி அவாத்துக்கு போய் வளையெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேட்டு போறான் பாத்தியாடி.
அவ கோதைக்கு ரத்தம் கொடுத்தாளே, அதுக்காக தான் பார்க்க போனேன். அதுவும் இல்லாம அவ நிச்சயதார்த்தத்துக்காக தான் வளையல் பிரசன்ட் பண்ணினேன். அவளை மாட்டு பொண்ணு ஆக்கிக்கணுங்கிற ஆசை எனக்கு கிடையவே கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்குங்க.
பேஷ், எல்லாரும் தப்பு பண்ணிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நன்னா ஒரு காரணத்தையும் சொல்லணுங்கோடி. அவாவா பங்குக்கு வம்ப விலைக்கு வாங்கிட்டே இருங்கோ. இது தொடர்ந்து நடந்ததுன்னா ஒன்றும் நான் பரதேசம் போகணும், இல்லைன்னா பரலோகமே போய் சேரணும். அதுக்கு தானே எல்லாரும் காத்துட்டுருக்கேள்.
எங்களையே ஏன்னா திட்டுறேன்? இவ்வளவு பேசிட்டு போறானே அந்த மனுஷன், பொண்ணை அடக்கமா வளர்த்திருக்கானா? கண்ண பர்த்டேக்கு அவ எதுக்கு பொக்கே அனுப்பணும்? இன்னொருத்தருக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு செய்யற வேலையா இது?
அவனுக்கு தான் புத்தி கெட்டு போச்சுன்னா இவனுக்கு எங்கடி போச்சு அறிவு? துரை எல்லாருக்கும் அறிவுரை சொல்லுவார், ஆனா அவன் விஷயத்துல அழுக்க பூசிட்டு வந்து நிப்பாண்டி.
அதுக்குதான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன். காலா காலத்துல அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டிருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா?
போறோண்டியம்மா போறோம். உடனே உன் சுயம் பிரதாபத்தை ஆரம்பிச்சிடாத. ஆச்சுன்னு காவியை கட்டிக்கிட்டு சன்னியாசியா போயிடலாமான்னு தோன்றது.
நீங்க என்ன கட்டி போட்டாலும் சரி, சித்திரவதை பண்ணாலும் சரி, நான் வெளியே போய் உங்களை பத்தின உண்மைகளை சொல்லாம விட மாட்டேன்.
ருக்கு, தயவு செஞ்சு கோவப்படாத. என்னை பத்தியோ அரவிந்த பத்தியோ எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. அதை ஏன் இந்த கண்ணன் கிட்ட சொல்லணும்னு அவசரப்படுறேன்? இருபத்தொன்பது வருஷம் நானும் என் பையனும் பிரிஞ்சிருந்தோம். அதுக்கான காரணம் அந்த கண்ணனும் அந்த சுந்தரமும் தான். அது தெரியுமா உனக்கு? இது பார், என் பையன் அரவிந்த் கண்ணனோட நல்லவன், உன்னை நல்லா பார்த்துப்பான்.
சீ, பொய் சொல்லாத. நீ யாருன்னு அந்த அரவிந்த் கிட்ட கேட்டதுக்கு உன்னை யாருன்னே தெரியாதுன்னு சாதிச்சான். அவனுக்காக நான் கண்ணு கிட்ட கூட சண்டை போட்டேன். ஆனா இப்போ இப்போ எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னும் என்கிட்ட என்னெல்லாம் பொய் சொல்லிருக்கானோ.
இல்ல, அரவிந்த் சொன்ன அத்தனையும் உண்மை. நான் அவனோட அப்பாங்கிறது அவனுக்கு இப்பதான் தெரிய வந்தது. மற்றபடி அரவிந்த் ரொம்ப நல்லவன்.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் நம்ப மாட்டேன். நீயும் அந்த அரவிந்தும் சேர்ந்து கண்ணனுக்கு எதிரா எது துரோகம் பண்றேன்.
துரோகம் நானும் என் பையனுமா துரோகம் பண்ணது அந்த சுந்தரம், அவனோட மகன் கண்ணன்.
அவங்கள பத்தி நீ தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் பொறுமையா இரு.
என்னால பொறுமையா இருக்க முடியாது. நீ சொல்ற எதையும் நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல. முதல்ல இந்த கட்டெல்லாம் அவுத்து விட சொல்லு.
ருக்கு, நீ எங்க பாதுகாப்புல இருக்க? அந்த கண்ணை எங்களை பத்தின விஷயம் உன்கிட்ட தெரிஞ்சுக்க கூடாது, தெரிஞ்சுக்க விட மாட்டேன். முதல்ல உனக்கும் என் பையன் அரவிந்துக்கும் கல்யாணம் நடக்கணும். அரவிந்த் உன் மேல உயிரே வச்சிருக்கான், ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேன்ற?
சீ, அந்த ஃப்ராட பத்தி என்கிட்ட பேசாத. எனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்த பார்த்தான். என்கிட்ட என் ஃப்ரெண்டு மாதிரி நடிச்சு என் ஃப்ரெண்ட்ஷிப்பையே மிஸ்யூஸ் பண்ணிருக்கான்.
ருக்கு, நீ என் மருமகங்கிறதுக்காக உங்ககிட்ட பாசத்தோட பேசிட்டு இருக்க. முதல்ல அரவிந்துக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கணும். அந்த கண்ணனோட எந்த நினைப்பும் உன்கிட்ட இருக்கக்கூடாது. அவங்கள பத்தி எனக்கு நல்லா தெரியும். கல்யாணம் ஆற வரைக்கும் அலம்பல் பண்ணாம அமைதியாரு, புரிஞ்சுதா? நாகராஜ், இவளை பாத்துக்க. ஜான்சன் பாத்துக்கங்க.
Okay sir.
Okay sir.